இன்னைக்கு முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மீண்டும் வந்து பரப்பட்டு என்கிற இடத்துல இருக்கும் மகான் மீண்டும் என்னை அழைச்சிருக்காரு. போன வீடியோ அனைவரும் பார்த்துருப்பீங்க. ரோட்டில் போகிற என் வண்டியை வந்து வெளியே நிற்க வச்சு ஐயா உள்ளே அழைச்சி கருவறைக்குள்ளே எனக்கு பூஜை போட வச்சு நான் போட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போது அதே போல் வீடியோ மீண்டும் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருந்து நான் பழனிக்கு போகும் வழியில் ஐயா பரப்பட்டில் இருக்கும் மகான் அஷ்டமி சித்து படைத்த எட்டு துண்டுகளாக அங்கங்களை பகுதி வேறையாக காட்டக்கூடிய மகான். இந்த மகான் மீண்டும் என்னை அழைச்சார். நான் மீண்டும் இப்போ போகும்போது கதவு பூட்டியிருக்கு, நான் போயிடலாம், மகான் இன்னைக்கு என்னை அழைக்கலன்னு பார்த்தேன். ஆனால் என் கண்கள் உற்று நோக்குச்சு அந்த பூட்டை திறந்திருக்கேன். உள்ளவான கூப்பிட்ட மகான் இவர். இவர் தான் ஐயா. சமாதி இல்லை, ஐயா கருவறையில் இருக்கார். அவர் பக்கத்தில் தியானம் பண்ணக்கூடிய அளவுக்கு எனக்கு ஒரு அமைப்பு கொடுத்து அங்கே ஒரு புகைப்படம் எடுத்து மக்களுக்கு ஆசைப்படுகிறேன். நான் தியானம் பண்ணுகிறேன். நம இது ஒரு வாய்ப்பு எனக்கு. பரப்பட்டு என்கிற இந்த கிராமத்துடைய மக்கள் சேர்ந்து ஐயாவின் ஜீவ சமாதி கட்டியிருக்காங்க. இந்த சமாதியின் நிலை என்ன என்பதை உங்களுக்கு முன்னையே உணர்த்தி உள்ளேன். ஐயா வந்து இந்த நாட்டை, அதாவது பழனிமலை அழகாபுரி ஜமீன் ஆண்ட இளவரசர் சரியான கடுமையான வயிற்று வலியில் துடிச்சிட்டு இருந்தார். அப்போ அரண்மனையில் இருக்க அனைவ வைத்தியசாலைகளையும் கூப்பிட்டு தங்களுடைய வயிற்று வலியை போக்குவதற்கு என்ன வழின்னு தேடுகிறார்கள். எந்த நிலையிலும் தங்களுடைய வயிற்று வலி நிற்கவில்லை. அப்போ இதற்கு என்ன வழி, இளவரசர் வந்து இப்படி வயிற்று வலியால் துடிக்கிறாரு என்று ஆலோசிக்கும் போது ஒரு சபையில் இருந்த சபகுரு கூறினார், ஐயா இப்படி பரப்பட்டுக்குள்ள ஐயாவுடைய பேர் வந்து நான் ஃபஸ்ட்டு மௌன குருசாமின்னு தான் அவர் பேர் குறிப்பிட்டிருக்கு. பரப்பட்டு திண்டுக்கல் வட்டம். இங்கே வந்து அந்த இளவரசர் கூறுகிறார், சரி அப்படி என்ன அவரை போய் அழைச்சி வாருங்கன்றாங்க. அவரை அழைச்சி வர முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ என்னதான் வழி, இளவரசருடைய வயிற்று வலி போக்கணும்னா அவரை அழைச்சி தானே வரணுன்றாங்க. பாருங்க சைத்தானுங்க. மகானுடைய வரலாறு சொல்லும்போது ஒரு இதாக பண்ணுறாங்க. இருந்தாலும் அவர் வரலாறு போட வேண்டிய கட்டளை, நான் போட்டே தீரணும். அப்புறம் அவரை வந்து பல்லாக்கில் கட்டி அழைச்சிட்டு வராங்க. அப்புறம் அரண்மனைக்கு தூக்கிட்டு போயிட்டு பல்லாக்குலேருந்து இறக்குனா பல்லாக்கில் இருந்த ஐயா காணும். அவர் அஷ்டமி சித்தி படைச்சவர் இல்லையா? அப்போ அப்போ அவர் கூறுறாரு, இளவரசர் என்ன பண்ணீங்கன்றாரு. ஐயா நாங்கள் பல்லாக்கில் அவரை கட்டி கூப்பிட்டு வந்தோன்னாரு. முட்டாள்களா, அவர்களெல்லாம் மகான்களடா, அவரை பல்லாக்கில் கட்டி வச்சு கூட்டிகிட்டு வரலாமா? இப்போ இந்த மாதிரி செய்துட்டீங்களே, சரி இப்போ பரப்பட்டுக்கு போய் பாறைப்பட்டில் இருக்கிற மக்கள்கிட்ட எல்லாம் ஒரு நாள் காசை கொடுத்து பாறைப்பட்டுக்கு மௌன குருவை வித்துட்டோம், பாறைப்பட்டுக்கு மௌன குருவை வித்துட்டோன்னு சந்துக்கு ஒரு பிள்ளைகள்கிட்ட சாக்லேட்டு, சர்க்கரை, சீனி மிட்டாய் எல்லாம் வாங்கி கொடுத்து சொல்ல சொல்லிட்டாரு. அப்போ அந்த அரண்மனையில் இருக்கும் சீடர்கள், அதாவது சிப்பாய்கள் வருகிறார்கள். இந்த மூளை முடுக்கில் இருக்கிற பிள்ளைகள்கிட்ட எல்லாம் சீனி மிட்டாய் வாங்கி கொடுத்துட்டு அரண்மனைக்கு மௌனகுருவை வித்துட்டோம், அரண்மனைக்கு மௌனகுருவை வித்துட்டோம்னு அந்த பிள்ளைகள் சொல்கிறாங்க. ஜூம் பண்ணி பண்ணி அப்போ சாயங்காலமாக பரப்பட்டுக்கு நம்முடைய மகான் மௌனகுரு சாமி வரும்போது குழந்தைங்கள்லாம் கோஷம் போடுது, அரண்மனைக்கு மௌனகுரு சாமியை வித்துட்டோம், அரண்மனைக்கு மௌனகுரு சாமியை வித்துட்டோன்றாங்க. இதை கேட்ட மகான், இந்த ஊரில் பத்து வீட்டுக்கு ரெண்டு வீடு குட்டிச்சோறாக போயிடுவீங்க, அரண்மனைக்கு தானே போயிடுறாரு. அப்போ மகாராஜா கிட்ட கேட்குறாரு, எதுக்கு என்ன அழைச்சிங்கன்னு. சுவாமி என் வயிற்று வலி தீரலை, என் வயிற்று வலியை குணப்படுத்துங்க அப்படின்றாரு. அப்போ உடனே இதுக்காடா என்னை கூப்பிட்டீங்கன்னு அவருக்கு திருநூறு விபூதியை மந்திரிச்சு கொடுத்துறாரு. ராஜாவுக்கு வயிற்று வலி குணமாயிடுது. அப்போ மீண்டும் அவர் கேட்குறாரு இளவரசர், சுவாமி உங்களுக்கு என்ன வேணும், பட்டு வேணுமா, வைரம் வேணுமா, வைகோடி வேணுமா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு என்னமே வேணாமடா, நான் வரேன், என்னை விடுங்கடான்னு மீண்டும் பரப்பட்டுக்கு வந்துடுறாரு. இந்த மக்கள்கிட்ட சொல்கிறாரு, டேய் என் காலம் முடிய போகுது, எனக்கு உள்ள நாற்பத்தெட்டு நாள் சவநிலையில் வச்சு நாற்பத்தெட்டு நாளைக்கு அப்புறம் என் மேலே இருக்கிற மூடாப்ப துறங்கன்னு மௌனகுரு சுவாமி சொல்கிறாரு. ரிசூம் பண்ணி கொஞ்சம் இல்லைம்மா. அப்போ மௌனகுரு சாமி சொல்லும்போது அப்போ வந்து பேனாலாம் கிடையாது, அடுப்பு கறி, அடுப்பு கறியில் ஒரு சின்ன சவுற்றில் ஒரு நாளைக்கு ஒரு கோடை கிழிக்கிறாங்க. ஐயா சவநிலையில் உட்காந்துடுறாரு. அந்த கறியில் இருக்கிற அடுப்பு கறியில் இருக்கிற பிசுறு ஒரு கோடு குளிக்கும் போது ரெண்டாக விழுந்துருது. அவங்க லாஸ்ட்டு எண்ணும் போது நாற்பத்தெட்டு கோடுகள் வருது. உடனே ஐயா மௌனகுரு சாமியை வந்து ஓப்பன் பண்ணிடுறாங்க. இந்த அதை சொல்லும் போது சூடு பண்ணுங்க. அப்போ மௌனகுரு சாமியை ஓப்பன் பண்ணும்போது அரை அவசரத்துக்கு பிறந்த பிள்ளைகளா நாற்பத்தி ஏழு நாள்லேயே ஏன்டா திறந்தீங்கன்றாங்க. இல்லை ஐயா நாற்பத்தி எட்டு நாள் ஆயிடுச்சுன்னா சரி முடிஞ்ச கதை முடிஞ்சதாவே இருக்கட்டும், என்னை அப்படியே வச்சு மூடிடுங்கன்னு ஜீவ சமாதியோடு இருக்கும் அற்புதமான இன்னும் உயிரோட்டமாக இருக்கும் மகான் எனக்கு மூடிட்டு பிறகு இது மேலே ஒரு சந்தன மரம் வரும், அதையும் கிழிச்சு விசாட்டிடாதீங்க, அதையும் பிடுங்கி விசாட்டிடாதீங்க, அந்த மரம் வளரட்டும் என் சமாதிக்கு மேலே. அது வளர்ந்த பிறகு அது சில நாள் பட்டு போயிடும், அது பட்டு போயிட்ட பிறகு அதை வெட்டி எனக்கு பின்னாடி வச்சிருங்கன்றாரு. அதே போல் ஐயா உள்ள சமாதி நிலை அடைஞ்சிடுறாரு. சமாதி கிடையாது. பழனியில் எப்படி தண்டாயுதபாணி முருகனை சில வடிவம் செய்தாரோ நம்ம போகர் மகரிஷி, அப்படி ஐயா இன்னும் ஜீவாம்சத்தோடு இருக்காரு. அப்படி சொல்லி அந்த சமாதிக்கு மேலே ஒரு சந்தன மரம் எழுது. அது முளைஞ்ச உடனே சில காலத்தில் அது பட்டு போகுது. பட்டு போன பிறகு வெட்டி பின்னாடி வச்சிருக்காங்க. அப்படியாப்பட்ட இந்த மகான் இதுவரையிலும் இந்த மூன்று படி தாண்டி உள்ள யாரும் போய் பூஜித்ததாக சரித்திரமே இல்லையாம் பெண்கள். ஏன்னா அந்த ஊர் மக்கள் எல்லாம் சாட்சி சொன்னாங்க, இந்த ஊரின் தர்மகர்த்தாவும் சாட்சி சொன்னாரு. ஆனால் என்னை வந்த உடனே உள்ள அழைச்சி நான் பூஜை போட்ட எனக்கு ஏதோ ஒரு விட்ட குறை தொட்ட கூட சித்தர்கள் தொடர்புல இருப்பேன் என்பதனால எனக்கு அழைச்சி அந்த வாய்ப்பை கொடுத்தாரு. முன்னே முன்னே பதிவில் இப்பையும் முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு சனிக்கிழமை மீண்டும் இந்த வழியாக நான் பழனிக்கு பயணிச்சுட்டு இருக்கேன். தண்டாயுதபாணியும் என்னுடைய மானுஷ குரு நம்முடைய போகர் மகர்ஷியை பார்க்க செல்லும்போது வழியில மீண்டும் மௌனகுரு சாமி என்னை அழைச்சாரு. கேட் பூட்டி இருந்தது. பூட்டி இருக்கே அப்படியே போயிடலான் போது என் கண்கள் அந்த பூட்டு மேலே விழுந்தது. அப்போ அவர் வந்து என் கண் ஒளியாக வந்து பூட்டை பார்க்க சொல்றாரு. பூட்டு திறந்து தான் இருந்தது. உடனே உள்ள வந்துட்டேன், இங்கே யாருமே இல்லை. இந்த நிலையில மீண்டும் ஐயா வந்து அவன் அருளாலேயே அவன் தாழ் வணங்கின்னு மகான்களை அவ்வளோ சீக்கிரம் யாரும் உள்ள போயிட முடியாது. இப்போ நான் உள்ள வந்து பூஜை செய்தேன். அந்த சந்தன மரம் நீங்க பார்க்கணும், அதையும் நான் காமிக்கிறேன். அம்மா நீ உள்ள வராத. இதுதான் சந்தன மரம்.
அவர் மேல முளைஞ்ச சந்தன மரம். ஐயா ஐயா மேல ஜீவசமாதியில் முளைஞ்ச சந்தன மரம் அது. அதாவது அது கருங்காலி மரம் தான். இதுல உட்காந்துருக்கு. எனக்கு ஐயா கொஞ்சம் அந்த பிசுறு எடுத்து கொடுங்க. வேற யாருக்கும் கிடைக்காது. இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் நாகம்மாவின் நிலை என்ன என்பது. கலியுகத்தில் நடமாடிக்கொண்டிருக்கும் காளியின் மறு அவதாரம். இல்லைன்னா அவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் நடந்துடாது. ஆன்மீகத்துக்கு முக்கியம் பற்று அறுக்கணும். ஆன்மீகம் என்ற வேஷம் போட்டுக்கிட்டு கலர் வண்ணங்களை பூசிக்கொண்டு கலர் கலர் லிப்டிக் போட்டுக்கிட்டு வண்ண கலர் ஆடைகளை உடுத்தி கொண்டு ஆபரணங்களை போட்டுக்கொண்டு காரில் பறக்குவதல்ல ஆன்மீகம். கேட்டால் ஆன்மீகத்துக்கு இதெல்லாம் விட சொல்லி இறைவன் சொல்லலைங்கிறார். மனசு சொல்லும் நாம் எப்படி இருக்கணும் என்பது. இதுதான் ஆன்மீகம். அதனால தான் இப்படியாப்பட்ட மகான்கள் என்னை உள்ள அழைத்தாரு. அடுத்த பதவி எந்த மகான் அழைக்கிறாரோ என் போகர் மகரிஷி கிட்ட போய் அடுத்த பதவி போடுறேன். பாருங்க இந்த ஆலயம். இவர்தான் மகான் மௌன குருசாமி.